இப்போ தமிழ்நாட்டுல அரசியல் வட்டாரமே ஒரு பெரும் பரபரப்புல இருக்கிறதுக்கு காரணம் நம்ம நடிகர் Vijay தாங்க. அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை குறி வச்சு தீவிரமா பிரச்சாரமும் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தினமும் திமுகவையும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினையும் குறிவைத்து விமர்சனமும் பேசிட்டு இருக்காருங்க. இதுக்கு திமுகவும் தக்க பதிலும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நேத்து நடிகர் தனுஷ் நடிப்புல வெளிவர இருக்கிற இட்லி கடை படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நடந்துச்சுங்க. இந்த நிகழ்ச்சியில நடிகர் பார்த்திபன் பேசும்போது Vijay பத்தி மறைமுகமா பேசினாரு. பார்த்திபன் சொன்ன விஷயம்தான் இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆயிட்டு இருக்குங்க. என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜயம் யாரு வேண்டுமானாலும் செய்யலாம், ஜெயம் உங்கள் கையில தான் இருக்கு, ஆனா நான் தான் சிஎம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்த்திபன் சொன்ன உடனே அங்க அரங்கத்துல இருந்த ரசிகர்கள் Vijayயோட கட்சி பெயரை டிவிகேன்னு கத்தி அரங்கத்தையே அதிர விட்டுருக்காங்க. ஓகே மக்களே, நீங்க சொல்லுங்க, பிரச்சாரத்துல Vijay பேசுனதை கேட்டீங்களா? அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? tvk Vijay மேலையும் டிவிகே தொண்டர்கள் மேலதான் எல்லா மீடியாவும் ஃபோக்கஸ் பண்றாங்க. இதுல நிறைய விமர்சனங்களுக்கு டிவிகே தொண்டர்கள் ஆளாகுறாங்க. டிவிகே தொண்டர்களுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் இது மாதிரியான ட்ரெண்டிங் டாபிக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Trend Mamz சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.